சிறுகதைகள் பெண்களின் மனதையும் சமூகத்தின் மாற்றங்களையும் பேசும் ஒரு வழி. அம்பை. அடுத்ததாக நூல் அறிமுகப்படுத்த அழைக்கிற இவர் ஒரு பன்முக படைப்பாளி. ஆனந்தாயி, குறுக்கு வெட்டு, நாளும் தொடரும், உண்மைக்கு முன்னும் பின்னும் நாவல்களின் சொந்தக்காரர். சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள் என எல்லா தளத்திலும் இயங்குபவர். புதிய கோடங்கி என்ற இலக்கிய இதழின் ஆசிரியர். தூத்துக்குடி, வேலூர் மாவட்ட ஆட்சியாளர். தொழிலாளர் துறை, சுற்றுலாத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, ஜப்பானில் இந்தியா சுற்றுலா இயக்குனர் என பல பதவிகளை வகித்து நமக்கு பெருமை சேர்த்தவர். நில உரிமை மற்றும் பெண்கள் உரிமைக்காக போராடியவர். இரண்டாயிரத்தி ஏழில் மதுரையில் ஒரு லட்சம் பெண்கள் கலந்து கொண்ட பெண்கள் கலையிரவு நிகழ்ச்சி நடத்தினார். ஊடாக குறும்படத்திற்கு குடியரசுத் தலைவர் விருது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேர்ச்சொல் இலக்கிய விருது. உயர்திரு ப. சிவகாமி ஐஏஎஸ் எழுத்தாளர் அம்மா அவர்களை அடுத்ததாக நூல் அறிமுகப்படுத்த அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்பாக மரக்கா அவர்கள் பேசிய போது ஒரே ஒரு கதை படித்தேன் என்றார். நான் எல்லா கதைகளையும் ஒரு பரீட்சைக்கு படிப்பது போல் படித்து கொண்டிருந்தேன். எப்படியோ எஸ்தர் அவர்களுக்கு அவருடைய கதைகள் எனக்கு பிடிக்கும் என்று தெரிந்திருக்கிறது. இல்லாவிட்டால் அவர் என்னை இந்த புத்தக வெளியீட்டுக்கு தேர்வு செய்திருக்க மாட்டார் என்று நினைக்கிறேன். இந்த கதைகள் அனைத்தையும் படிக்கும்போது எனக்கு மிக நெருக்கமானவராக அவரை நான் உணர்ந்தேன். ஒன்று. இரண்டாவது, அவர் பலரை எனக்கு ஞாபகப்படுத்தினார். அதில் முதலாவதாக புதுமை பித்தன் அவர்கள். அவர்களுடைய நடை எப்படி செறிவாக இருக்குமோ அதை போலவே இவரது நடையும் செறிவாக ஆழமாக இருந்தது. இன்னொருவரையும் ஞாபகப்படுத்தினார். அவர் சுஜாதா. புதுமை பித்தனும் சுஜாதாவுக்கும் ஏழாம் பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் சுஜாதா என்பவர் ஆங்கிலம் நவீனம் என்று எழுதி செல்பவர். தமிழ் இனி மெல்ல சாகும் என்று தமிழ் உலகுக்கு எடுத்துரைத்தவர். இன்னொன்று, எல்லாவற்றையும் எளிதாக கடந்து செல்லக்கூடியவர். ஸோ அவரையும் இவரது கதைகள் ஞாபகப்படுத்தின. எதனால் என்றால் அவருடைய வேகம், அதாவது ஒரு எழுத்து நடையிலே ஒரு ஃப்ளோ என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த ஃப்ளோ என்பது சுஜாதாவை ஞாபகப்படுத்தியது. ஆனாலும் இன்றுள்ள சமகால எழுத்தாளர்களில் மிக மிக புதிய வரவாகவும் மிக மிக சிறந்த எழுத்தாளராகவும் நான் எஸ்தர் அவர்களை பார்க்கிறேன். அவர் என்னை இங்கு கூப்பிட்டதனால் மட்டுமல்ல, அப்படி எனக்கு பேசும் வழக்கமும் கிடையாது. கடந்த காலத்தில் பலரோடு
கொஞ்சம் லவுடாக பேசுங்க.
மைக் ம்
அதுதான் பிரச்சனை. அது வேண்டாம்,
கொஞ்சம் பேர் தானே இருக்காங்க.
அது வேண்டாம், மைக் எடுத்துடலாம்.
ம் ம் எடுத்துருங்க. ம்
அது மேலே வச்சுருங்க. மேம், நீங்கள் வச்சுக்கலாம், நீங்கள்
இல்லைப்பா, பரவாயில்ல. கடந்த காலத்தில் பலரோடு நான் சண்டை வாங்கி இருக்கிறேன்.
சவுண்டு வருது,
அவர்களுடைய எழுத்துக்களை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் நான் தீட்டிய சித்திரங்கள் அவர்களை புண்படுத்தி இருக்கின்றன.
அதை ஆஃப் பண்ணிட்டு அதுவும் ஆஃப் பண்ணிட்டு.
அதனால் புதிய எழுத்தாளர்கள் யாராவது வந்தால் நான் மிகவும் சாக்கிரதையோடு தான் அதை அணுகுவேன். பெண்கள் என்பதனால் எப்படியும் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று முன்னால் நான் எழுதியிருக்கிறேன் என்பதனால் அந்த ஒரு கடமை எனக்கு இருக்கிறது என்று நான் நினைத்து தான் முதலில் நான் ஒப்புக்கொண்டேன். பிறகு கதைகளை வாசிக்கும் போது, அடடே, இவ்வளவு அற்புதமான எழுத்தாளர் தமிழில் இருக்கிறார்கள், இனி வரும் காலத்தில் இவர் என்னவெல்லாம் எழுதுவாரோ என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு அவருடைய கதையினுடைய, அதாவது வீச்சு என்று சொல்வார்கள், அதாவது எங்கிருந்து தொடங்குகிறார், எதையெல்லாம் பற்றி எழுதுகிறார் என்று பார்க்கும்பொழுது அந்த ரேஞ்ச், வீச்சு என்பது சரித்திர காலம் தொட்டு நவீனம் வரைக்கும், அதிநவீனம் வரைக்கும், போஸ்ட் மாடர்னிசம் வரைக்குமே போய்கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இனி அவர் வருங்காலத்தில் மிக மிக புகழ்பெற்ற சிறப்பான இலக்கியத்திலே மறக்க முடியாத ஒரு எழுத்தாளராக இருப்பார் என்பதிலே எந்தவித ஐயமும் எனக்கு இல்லை. இவர் கதைகளை பற்றி சொல்லும் பொழுது, அதாவது மரக்கா அவர்கள் பேசும் பொழுது அவருடைய வாழ்க்கையை அவர் எழுதியது போல உணர்ந்தார். ஆனாலும் அதைவிட ஒரு படி தாண்டி அவர் எழுதியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. பொதுவாக விளிம்பு நிலையில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களே எழுதுவதுதான் மிக சிறப்பு. ஏனெனில் அந்த வலி, வேதனை, வருத்தம் இவை இவற்றையெல்லாம் அவர்கள் அனுபவித்தவர்கள் என்றாலும் கூட சில சமயத்திலே ஒரு உலக நோக்கு அவர்களுக்கு இருக்காது. அடையாள சிக்கலிலேயே அமுங்கி போய் கூட அமுங்கி போய்விடுகின்ற ஒரு சூழலும் அவர்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இன்று உள்ள அடையாள அரசியலை கடந்து செல்வது எப்படி என்பது மிக மிக முக்கியமானது. அப்படி பார்க்கும் பொழுது எஸ்தர் அவர்கள் அதை கடக்க முயற்சி செய்திருக்கிறாரா, அல்லது அந்த அடையாளத்துக்குள்ள அவர்கள் துயருறுவதை மட்டும் எழுத வேண்டும் என்று நினைத்திருக்கிறாரா என்று பார்க்கும் பொழுது, இந்த அடையாளத்தை தாண்ட வேண்டும் என்ற விருப்பத்தினால் அந்த துயரை பதிவு செய்கிறார் என்று வேணால் சொல்லலாம். ஏனென்றால் சர்ரியலிசம் என்று சொல்லும் பொழுது, அதாவது ஒரு தீப்பிழம்பு எழும்பொழுது அதில் உள்ள உருவங்களை நாம் பார்க்க முடியாது. பலவிதமான உருவங்கள் அதில் தோன்றும். நமக்கு ஏற்றவாறு அதை கற்பனை செய்து கொள்ளலாம். அப்படி கற்பனை செய்து கொள்ள எஸ்தருக்கும் உரிமை உள்ளது. அந்த வகையில் ஆறுசாமியை, அவருடைய அம்மாவை, அக்காவை புரிந்து கொள்ளாதவர் என்ற அளவிலே மரக்கா சித்தரித்தது தவறுதான். ஏனெனில் அவர் புரிந்து கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் திரும்பி செல்ல முடியாது. ஏனெனில் அவருக்கான வாழ்க்கை வித்தியாசமானது. அதிலே அம்மாவுக்கோ அக்காவுக்கோ அந்த கடந்த கால வாழ்க்கையின் ஒரு சிறு அங்கமாக அவர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள். ஆனால் அவர்களே அவருடைய வாழ்க்கையாகி விட முடியாது. இதை பல திருநங்கைகளுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்திருக்கிறேன். முதல் முதலாக தமிழகத்தில் திருநங்கைகளுடைய வாய்மொழி பதிவுகளை தொகுத்து புதிய கோடாங்கியில் இரண்டு பாகங்களாக வெளியிட்டேன். அதற்கு பிறகு இரண்டு மாநாடுகள் விழுப்புரத்திலும் தேனியிலும் அவர்களுக்காக நடத்திய அனுபவத்தில், அதற்கு பிறகு அரசு அவர்களை அங்கீகரித்தது, மற்ற பத்திரிகைகளும் அங்கீகரித்தார்கள் என்பது வரலாறு. ஸோ அப்படி அவர்களுடைய கதைகளை நான் தொகுக்கும் பொழுது அவர்கள் எப்பொழுதும் திரும்பிச் செல்ல விரும்புவதில்லை. அவர்களுடைய அடையாளத்துடன் அவர்கள் வாழ கற்றுக்கொண்டு விட்டார்கள். இந்த உலகத்தை எதிர்கொள்ள அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். அவர்களுக்கு வேண்டுவதெல்லாம் அவர்களுக்குள்ள ஒரு ஸ்பேஸ், இடம் என்பதுதான்.
அதாவது சமூகம் அவர்களை அங்கீகரிக்கும், அங்கீகரிக்காவிட்டாலும் கூட அவர்கள் அவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதுதான். அதுதான் ஆறுசாமி அவர்களுடைய அந்த கதையிலே எஸ்தர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகையினால் எஸ்தருக்கு ஒரு உலக நோக்கு ஆச்சரியமாக உள்ளது. ஏனென்றால் அதாவது பணியிடமோ அல்லது வெறும் புத்தகங்களை படித்தோ இவற்றை எழுதிவிட முடியாது. ஏனெனில் இதை தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருப்பவர், அதை ஆழமாக சிந்திக்க கற்றுக்கொண்டிருப்பவர் என்ற அடிப்படையில் அந்த கதை வெளிப்படுகிறது. இன்னொன்று நேசத்தின் பிறழ் தீர்க்க தரிசனங்கள் என்ற கதையிலே ரெண்டு பாகம் இருக்கிறது. ஒன்று எஸ்தருடையது, இன்னொன்று அவருடைய வேலைக்கார வடிவத்திலே இருக்கின்ற இன்னொரு தாய். அது எஸ்தர் என்றும் ஏன்னா நான் என்கின்ற கதை சொல்லி. ஸோ இரண்டு பேரும் எப்படி தங்களை பிணைத்துக் கொள்கிறார்கள். இது ஒரு வகையான குழந்தைத்தனமான ஒரு ஏக்கம் பதிவு என்றாலும் கூட மனதை தொடும்படியான கதைகள் இவை இரண்டு தான். மற்ற கதைகளில் இவருடைய திறமை, அறிவு, ஆழம் வெளிப்படுகிறது. ஆனால் இந்த இரண்டிலுமே ஒரு இமோஷனல் டச் உள்ளது. அதை பார்க்கும் பொழுது இது இவருடைய முக்கியமான வெற்றிக்கான ஒரு விஷயம் என்று நான் கருதுகிறேன். இதை அவர் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதுமை பித்தன் தமிழ் சிறுகதை உலகினுடைய பிதாமகன் என்று போற்றப்பட்டாலும் கூட சில இடங்களிலே அவரை பற்றிய விமர்சனம் கூட நானே கூட வைத்திருக்கிறேன். அதாவது ஒரு வேலைக்கார பெண்ணை அந்த வீட்டிலே வேலை உள்ள எஜமானர் என்று சொல்லக்கூடிய எம்ப்ளாயர் தவறுதலாக சீண்டுகிறார். தவறுதலாக வேண்டுமென்றே சீண்டுகிறார், ஆனால் தவறான இடத்தில். பிறகு அவர் நினைத்து கொள்கின்றார், என்னுடைய கை இவருடைய உடலில் பட வேண்டும் என்றால் இவள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு நிலை இருக்குது. அது கதாபாத்திரங்கள் வழி வெளிப்பட்டாலும் கூட ஆசிரியரின் கருத்து அதில் என்னவாக இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அந்த கதை முழுவதுமே அம்மாதிரியான வெளிப்பாடு எதுவும் இல்லை. ஸோ பெண்களுடைய பார்வையிலிருந்து அதை பார்க்கும் பொழுது தான் விரும்பாதவர்கள் தன் உடலை தீண்டுவதை எப்படி ஒருவர் தனது பாக்கியமாக கருத முடியும்? அது யாராக இருந்தாலும் சரி, அது மேல் ஜாதி இல்லை, கீழ் ஜாதி இல்லை, எஜமானர் இல்லை, அல்லது வேலைக்காரி இல்லை, ஒரு ஆண் பெண். ஆனாலும் தான் விரும்பாத ஒருவர் தனது விருப்பத்திற்கு எதிராக தன்னை தீண்டும் பொழுது அது எப்படி தன்னுடைய பாக்கியமாக அவள் கருத முடியும் என்றாவது அவர் யோசித்திருக்க வேண்டும். அதை சரிக்கட்டும் விதமாக பின்னால் எழுதியிருக்க வேண்டும் என்ற விமர்சனத்தை நான் தொடர்ந்து முன்வைத்து கொண்டிருப்பேன். அதனால் இந்த கதையிலே கூட சில இடங்களிலே இந்த ஒவ்வாமை இருக்கிறது. அந்த ஒவ்வாமையை பிற கதைகளில் சரி செய்கின்றார். ஆனால் ஒரு கதையை மட்டும் படிப்பவர்கள் அந்த எண்ணத்துக்குள் போய்விடுவார்கள் என்பது நிச்சயம். அதை நான் இப்பொழுது பின்னால் நான் எழுதும்போது, இவருடைய கதைகளை பற்றி எழுதும்போது, விரிவாக ஒரு ரிவ்யூ எழுதும்போது அதை பற்றி நான் குறிப்பிட்டு எழுதுவேன். இந்த பதினான்கு முள் கிரீடம், பூக்குட்டி, வேர் is the party, இது எல்லாமே முக்கியமான சிறுகதைகள் தான். எல்லாமே பதினோ பதினான்கு கதைகளுமே முக்கியமான கதைகள் தான். ஆனாலும் இவற்றை நான் குறிப்பிட்டு சொல்கின்றேன். ஏகவனம் என்ற ஒரு சிறுகதை உள்ளது. அது கொஞ்சம் நீளமான சிறுகதை. அதிலே வந்து வரலாற்று நபர்களை தன்னுடைய பார்வையில் மறைத்து இரண்டு சமூகங்களுக்கான ஒரு போட்டியாக அதை எழுதியிருக்கிறார். இன்னொன்று காற்றுமல்லி முதல் கதையிலேயே எப்படி வனத்தை அழித்து மக்களை காப்பாற்றுகின்ற ஹாஸ்பிட்டலை கட்டுகிறார்கள், மருத்துவமனையை கட்டுகிறார்கள் ஒன்று. அப்பொழுது யானை அங்கே சுற்றி திரிந்த யானை ஒன்று ஒவ்வொரு முறையும் அங்கே உள்ள அந்த காற்று மல்லிக்காக வந்து செல்கின்றது என்பதை ஒரு ஆங்கிலத்திலே அதை வந்து ஒரு பூடகமாக, அது என்ன சொல்லுவாங்க, சிம்பாலிக், ஆ சிம்பாலிக்காக அதை சொல் சொல்லியிருக்கிறார். ஆனால் கடைசியில் பார்த்தால் அவர்கள் காட்டை அழித்து நிறைய பேரை கொன்று பிறகு குழந்தைகளை தரும், அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெறும் பாக்கியத்தை தருகின்ற ஒரு மருத்துவமனையை கட்டுகிறார்கள் என்பது ரொம்ப முரணான ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் ஏதோ ஒன்றோடு தொடர்பு உள்ளதாக இருக்கிறது. இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு டாக்டராக வேண்டுமென்றால் நிச்சயம் அவர் ஒரு கோடி ரூபாயாவது குறைந்தபட்சம், நான் சொல்வது குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். அவர் அந்த பணத்தை பிறகு எப்படி சம்பாதிப்பார்? எம்பிபிஎஸ் படித்தால் போராது, எம்டி படிக்க வேண்டும். எம்டி படிக்க வேண்டும் என்றால் அதற்கு சில கோடிகளை செலவு செய்ய வேண்டும். பிறகு அதையெல்லாம் நோயாளிகளிடமிருந்து தான் அவர் வசூல் செய்ய வேண்டும். நாம் இயற்கைக்கு திரும்புவோம் என்று சித்த மருத்துவம் மற்றும் பலவிதமான ஆயுர்வேதம் என்று பலவிதமான மருத்துவ முறைகளை நாம் பரிந்துரைத்தாலும் கூட இப்பொழுது உள்ள தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் எல்லாருமே நாம் அலோபதி என்கின்ற ஆங்கில மருத்துவ முறையைத்தான் நாடுகின்றோம். அது இவ்வளவு கடினமான அல்லது பணம் தருக த பணம் கொடுத்து தான் அந்த சீட்டு பெற வேண்டும் என்பது அவர்களை மட்டும் எப்படி நாம் குறை சொல்ல முடியும் என்பது ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து அந்த ஆழங்கள் ஏதாவது ஒரு இடத்திலே வர வேண்டும். ஏனென்றால் மருத்துவமனைகளை மட்டும் குறை சொல்ல முடியாது, டாக்டர்களை மட்டும் குறை சொல்ல முடியாது. நம்முடைய மருத்துவ முறைகளும் அதில் அடங்கி இருக்கிறது. சமூகத்தில் இருக்கின்ற அனைத்து குறைபாடுகளும் நமது மருத்துவமனைகளையும் விட்டு வைக்கவில்லை என்பதுதான் இதில் முக்கியமானது. ஆனாலும் ஒரு ஏக்கம் இருக்கிறது, எப்படியாவது இதையெல்லாம் சரி செய்து விட மாட்டோமா, அந்த நம்பிக்கை எப்படி வரும் என்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது நான் சில சமயங்களில் சொல்வேன், எனக்கு இந்த சமூகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறது. ஏனெனில் நான் என் குழந்தைகளுக்கு திருடாதே, பொய் சொல்லாதே, எந்த காரணத்தை கொண்டும் இந்த காரியங்களை நீ செய்யக்கூடாது என்று நாம் சொல்லும் பொழுது, ஒரு தாயாய் இருந்து நாம் சொல்லும் பொழுது, இந்த சமூகத்தில் நாம் அவர்கள் உண்மையாகவும் பற்றுள்ளவர்களாகவும் திறமையானவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எந்த தாயாவது இந்த உலகத்தில் திருடினால்தான் பிழைத்து கொள்ள முடியும், லஞ்சம் வாங்கினால்தான் பிழைத்து கொள்ள முடியும், ஏமாற்றினால்தான் பிழைத்து கொள்ள முடியும் என்று சொல்வதில்லை. எப்படிதான் வெளி உலகம் வந்து இருந்தாலும் கூட நாம் இதை மிகவும் நம்புகின்றோம். அதாவது எப்படியாவது இந்த சமூகம் திருந்திவிடும் என்று ஒரு தாய் நினைப்பது போல எஸ்தர் அவர்களும் தன்னுடைய விருப்பத்தை இதில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு கதையை பற்றியும் கூட சொல்ல முடியும். நான் விரிவாக இதை பற்றிய ஒரு ரிவ்யூ பின்னால் எழுதுகிறேன் என்று கூறி, எஸ்தர் மென்மேலும் சிறப்பான எழுத்துக்களை கொண்டு வர வேண்டும். மரக்கா சொன்னது போல ஒரு நாவல் எழுதும் பொழுது பல்வேறு உலகங்களை அதிலே உள்ளடக்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு கதையும் ஒரு ஒரு உலகம், ஒன்றோடு ஒன்று சில சமயங்களில் ஒட்டலாம், சில சமயம் ஒட்டாமலும் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நாவலில் பல உலகங்களை கோர்த்து கொண்டு எழுதும் பொழுது அது ஒரு தனி வடிவத்தை, ஒரு தனி ஆழத்தை அது பெறுகிறது. அவர் அந்த முயற்சியிலும் இறங்க வேண்டும். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மற்றும் பாராட்டுக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.